நகைச்சுவை நடிகரும் அனைவரிடத்திலும் அன்போடு பழகக்கூடியவரும் பல்வேறு சிறந்த நட்புண்புகளை கொண்டவருமான பெருமதிப்பிற்குரிய ரோபா சங்கர் அவர்கள் நேற்றைக்கு உடல்நலம் நலம் குண்டிய நிலையில் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் என்று தெரிவித்திருப்பதைப் போல தமிழ்நாட்டு மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு தொடர்ந்து அவர் உழைத்து வந்தார் திரு ரோபாசங்கர் சங்கர் அவர்களை பொறுத்தவரை அவரும் திரு சிட்டியும் பிரபலமடைவதற்கு முன்னாலேயே எங்களுக்கு நன்கு அறிமுகமானவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் வணக்கத்துக்குரிய நம்முடைய இன்றைய முதல்வர் போன்றவருடைய பிறந்தநாள் விழா நிகழ்ச்சிகளில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளின் வாயிலாக மக்களை மகிழ்வித்தவர்கள் பிறகு சின்னத்திரை வண்ணத்திரை என்று எல்லா திரைத்துறைகளிலும் தங்களுக்கென தனக்கென ஒரு தனிமுத்திரையை பதித்தவர் பெரும் எதிர்ப்பிற்குரிய திரு ரோபா சங்கர் அவர்கள் கடந்த வாரம் இசைஞானி இளையராஜாவுக்கு நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில் கூட அங்கே முன்வரிசையில் அமர்ந்திருந்த அனைவரிடமும் அவர்கள் காலில் விழுந்து வணங்கியதை பார்த்தபோது நானும் எதிரில் இருந்தேன் அவருடன் பேசுகிற அந்த வாய்ப்பை பெற்றிருந்தேன் மிக சிறப்பான ஒரு பண்பாளர் என்பதை மிக சிறந்த அடக்க குணம் உள்ளவர் என்பதையும் அன்றைக்கு நிரூபித்தார் அத்தகைய பல்வேறு சிறப்பு குணங்களை கொண்ட திரு ரோபோ சங்கர் அவர்கள் இன்று நம்மிடையே இல்லாதது மிகப்பெரிய அளவிலான வருத்தத்திற்குரிய ஒன்று அவர் மறைந்து விட்டார் என்று அறிந்தவுடன் பெரும் திமுக கழகத்தின் இளைஞரணியின் செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நேற்று இரவே பனிரெண்டரை ஒரு மணிக்கு வந்து முதலாளாக வந்து அவருக்கு இறுதி மரியாதை செலுத்திருக்கிறார்கள் அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் கலைத்துறையினருக்கும் நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் சென்னை தெற்கின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்